இந்த யூடியூப் நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம், உங்களுடைய பெயர் போன்றவற்றை வந்து நீங்கள் கமெண்டில் வந்து பதிவிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகப்படி உள்ள கேள்விக்கு வந்து நான் வந்து இந்த யூடியூப் நேரலையில் வந்து உங்களுக்கு நான் பதில் தரதாக இருக்கேன். என்னோடய சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள். என்னோடய சேனலை வந்து நான் நிறையா வந்து என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்த ஜாதகங்களை வந்து உதாரண ஜாதகம் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன்.
நிறைய வீடியோ போட்டிருக்கேன்.
அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பாருங்கள்.
அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பாருங்கள்.
இப்போ இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம் போன்றவற்றை நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கேள்விக்கு வந்து நான் பதில் தரதாக இருக்கேன்.
இப்போ இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம் போன்றவற்றை நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கேள்விக்கு வந்து நான் பதில் தரதா இருக்கேன்.
சரி, இப்போ யாராவது வந்து கமெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம ஒரு சில ஜோதிட விதிகளை பார்ப்போம். சரி, இப்போ வந்து நம்ம இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம், உங்களுடைய பெயர், ஏன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பெயரை வந்து நீங்கள் பதிவிட்டீங்க அப்படின்னா தான் வந்து நான் உங்களுக்கு அதை ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமாக அப்படின்னு பார்த்துட்டு வந்து நான் பதில் சொல்ல முடியும். இப்போ இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய கேள்விக்கு நான் வந்து பதில் சொல்கிறதா இருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். இப்போது ஒருவருடைய ஜாதகப்படி இப்போ யாராவது வந்து கமெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம ஒரு சில ஜோதிட விதிகளை வந்து பார்ப்போம்.